ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான சம்மருக்கு ஏற்ற மாதிரி ஒரு மசாலா மோர் தான் செய்ய போகிறோம். இந்த வெயில் காலத்துலலாம் நிறைய மோர் யூஸ் பண்ணுங்கள். மோர் கட்டி தயிராக இல்லாமல் மோராக யூஸ் பண்ணிங்கன்னா நம்ம உடம்பு ஹீட்டுக்கெலாம் ரொம்ப நல்லது. அந்த மோரை வந்து வெறும் மோராக குடிக்கிறதுக்கு சிலர் வந்து விரும்பாமல் இருப்பாங்க. வெறும் மோராக குடிக்கிறது கொஞ்சம் புளிப்பாக இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னு. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி மசாலா மோராக செஞ்சு கொடுக்குறப்ப எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, குடிப்பாங்க. குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன்னா அந்த மோரில் வந்து நம்ம மசாலா எல்லாம் போட்டு அரைச்சி எல்லாம் செஞ்சு செய்ய போகிறோம். அப்படி செய்கிறப்ப எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நான் பாருங்க, நல்லா கட்டி தயிராக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இது எல்லாமே கூட குறைச்சி போட்டுக்கோங்க. நான் கட்டி தயிராக ஒரு சின்ன கப் எடுத்திருக்கேன். அதனால் அதுக்கு நான் ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி எடுத்திருக்கேன். மல்லித்தழை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது நீங்கள் ஆப்ஷனல், எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். அதில் டேஸ்ட் நல்லா கொடுக்கும். நிறைய போடுறதுனாலும் போட்டுக்கலாம், கம்மியாக போடுறதுனாலும் போட்டுக்கலாம். ஆனால் நிறைய போட போட டேஸ்ட் இன்னும் கூடும். இந்த மாதிரி காம்பு தண்டெல்லாம் வந்து நம்ம நிறைய வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருப்போம். அதை மாதிரி உள்ளது எல்லாத்தையுமே இதில் போட்டு அரைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம ரசம், சாம்பார் இதுக்கெல்லாம் போடுறப்ப இந்த இலையை போட்டுட்டு காம்பெல்லாம் வச்சுருப்போம். அந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் இதில் போட்டு அரைச்சிருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஜீரகம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அரை ஸ்பூனுக்கு. கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஏன்னா செரிமானத்துக்காக மோர் குடித்தா செரிமானம் ஆகணுங்கிறதுக்காக எதையும் வச்சுருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம மிக்சி ஜாரில் எப்படி அடிக்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு மல்லித்தழையெல்லாம் நல்லா கழுவிட்டு எடுத்துக்கலாம். மிக்சி ஜார் எடுத்து வச்சாச்சு. இஞ்சி, பச்சை மிளகா. உங்களுக்கு காரம் நிறைய வேணும்னு நினச்சிங்கன்னா பச்சை மிளகா இன்னும் பெரிய பச்சை மிளகாவோ இல்லை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செய்யணுன்னாலும் போட்டுக்கோங்க. நான் சின்னதாக தான் போட்டிருக்கேன். ஜீரகம் செரிமான சத்துக்கு நல்லது. கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இதில் கழுவி வச்ச மல்லித்தழையை போட்டுக்கலாம். கழுவிட்டு போட்டுங்க, ஏன்னா மண் இருந்துச்சுன்னா அப்புறம் மோரே வீணாக போயிடும். இப்போ இதுக்கு கொஞ்சமாக ஃபஸ்ட்டு உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு பார்த்து போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த கெட்டி தயிரையும் இதில் போட்டு ஃபஸ்ட்டு அடிச்சிருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இதில் எவ்வளோ தண்ணி வேணுமோ அதை ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றலாம். இதை அரைச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். நல்லா அடிச்சுட்டு இதிலே கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி திரும்ப ஓட்டிக்கலாம். பாருங்கள், சூப்பராக அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா வேணுங்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றியாச்சு. இதை அப்படியே நம்ம ஐஸ் கட்டி வேணும்னா ஐஸ் கட்டி நீங்கள் போட்டுக்கோங்க.
சூப்பரான மசாலா மோர் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதில் உங்களுக்கு ஐஸ் கட்டி வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஐஸ் கட்டி போட்டுக்கலாம். இல்லை நான் அப்படியே குடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படியே குடிச்சிக்கலாம். சூப்பரான மசாலா மோர் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிள். நம்ம வீட்டில் மோர் தயிர் எது இருந்தாலும் எல்லா பொருளுமே நம்ம வீட்டில் இருக்கிறது 2 நிமிஷத்தில் டக்குன்னு வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தாலும் வெயில் நேரத்தில் வர்றப்ப இது மாதிரி ஒரு வெறும் மோராக கொடுக்காம இந்த மாதிரி மசாலா மோராக நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப அவங்களுக்கு ப்ளீஸிங்காகவும் இருக்கும், ரொம்ப விரும்பியும் குடிப்பாங்க, சூப்பரான டேஸ்ட்லேயும் இருக்கும் நல்லா. ஏன்னா அந்த காரம், ஜீரகத்துக்கு செரிமானத்துக்கு உள்ளது, மோரோட புளிப்பு எல்லாம் கலந்து ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். Thank you.